தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்து அறநிலையத்துறை என்ற பெயர்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோவில்களிலிருந்து இந்த திராவிட திருட்டு கூட்டம் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது என்ற விஷயத்தை தொடர்ச்சியா நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்து அறநிலையத்துறைங்கிற பெயர்ல அந்த துறைக்குள்ள அரசு அதிகாரிகளாக மாற்று மதத்தை சேர்ந்தவர்களை அதிகமா உள்ள கொண்டு வர்றது, இந்த கிரிப்டோ கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதாவது இந்துக்களினுடைய பெயரை வைத்துக் கொள்வார்கள். அவங்க வெளியில பார்க்கும்பொழுது இந்துக்கள் மாதிரியே இருப்பாங்க. ஆனா வீட்டுக்கு போனா தான் அவங்க கிறிஸ்தவத்தை கும்பிடுவாங்க, அதாவது கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுவாங்க. வெளியில இந்துக்கள் மாதிரியே காட்டிப்பாங்க. சர்டிபிகேட்லயும் பாத்தீங்கன்னா இந்துக்கள் அப்படின்னு தான் இருக்கும். இந்துக்கள் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு மறைமுகமாக கிறிஸ்தவ மதத்தை வழிபடக்கூடியவர்கள் தான் இந்த கிரிப்டோ கிறிஸ்தவர்கள். கிரிப்டோ அப்படின்னா மறைமுகம் அப்படின்னு அர்த்தம். இந்த கிரிப்டோ கிறிஸ்தவர்கள் தான் அதிகமாக இந்து அறநிலையத்துறையில் வேலை செய்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் கூட இந்த இந்து அறநிலையத்துறையில அதிகமா வேலை செய்யறாங்க பல இடங்கள். அதுவும் தென் மாவட்டங்கள்ல எல்லாம் நிறைய இடங்கள்ல இஸ்லாமியர்களுக்கு கூட அறநிலையத்துறையில வேலை கொடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கு மேலையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கோவில் உண்டியல்ல இருந்து வரக்கூடிய காசை கவர்மெண்ட் எடுத்துக்குது. அதை தாண்டி இந்த கோவில்களுக்கு சொந்தமான நிலங்களை குத்தகைக்கு விடுறது, கோவிலுக்கு சொந்தமான நிலங்கள்ல கடை கட்டி வாடகைக்கு விடுறது. ஏற்கனவே கோவில்களுக்கு சொந்தமா நிறைய கடைகள் இருக்கும். அந்த கடைகளை பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் அதிகமாக வாடகைக்கு விடுவது. இப்படி அதுல இருந்து வரக்கூடிய பணத்தையும் இந்த இந்து அறநிலைத்துறைங்கிற பேர்ல இவங்க கொள்ளடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கணக்கு எப்படி காட்டுவாங்க, இப்ப கோவிலுக்கு சொந்தமா ஒரு 100 ஏக்கர் நிலம் இருக்கு அப்படின்னா அந்த 100 ஏக்கர்ல இருந்து எவ்வளவு வருமானம் வருது அப்படின்னு கணக்கு காட்டுவாங்கன்னு பாத்தீங்கன்னா மிக மிக குறைந்த அளவுல வருமானத்தை கவர்மெண்ட்ல கணக்கு காட்டுவாங்க. ஆனா வருமானம் என்பது அதிகமாக வரும். அந்த வருமானத்தை இந்த இந்து அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஒரு பக்கம் கொள்ளடிச்சுக்கிறாங்க, அப்புறம் திமுக அரசியல்வாதிகள் கொள்ளடிச்சுக்கிறாங்க. அந்த நிலங்களை பாத்தீங்கன்னா மாற்று மதத்தை சேர்ந்தவர்களுக்கு குத்தகைக்கு விடுறது, அவங்களுக்கு வாடகைக்கு விடுறது. இப்படி மாற்று மதத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் இந்த கோவில் சொத்துக்களை அள்ளி தூக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க திமுக. இப்படி கோவில் சொத்துக்களை எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டு ரூம் போட்டு யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். விதவிதமா கொள்ளடிச்சிட்டு இருந்தாங்க. சரி, உண்டியல்ல வரக்கூடிய பணத்தை தான் நீங்க எடுத்துக்கிட்டீங்க, அறநிலைத்துறைங்கிற பேர்ல நீங்க எடுத்துக்கிறீங்க, என்றீங்க. அந்த உண்டியலை என்றதுக்கு மட்டும், அதுல வரக்கூடிய பணத்தை என்றதுக்கு மட்டும் அவ்வளவு பேர் உட்காருவானுங்க. மத்த நேரத்துல கோவில்ல ஏதாவது சீரமைப்பு பணிகள் செய்யணும், கோவில்ல எங்கேயாவது சிதிலம் அடைஞ்சிருக்கு அதை சரி செய்யணும் அப்படின்னா ஒரு அதிகாரி கூட வந்து பார்க்க மாட்டான். ஆனா அந்த உண்டியல்ல இருக்க காசை என்றதுக்கு மட்டும் எல்லா அதிகாரியும் வந்துருவானுங்க இந்த இந்து அறநிலைத்துறையில. இப்போ திமுக அரசு இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேல போய் புதுசா கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ உண்டியல்ல மக்கள் காசு போடுறாங்க. அதே நேரத்துல சில பேர் என்ன பண்ணுவாங்க, அர்ச்சகர்களோட தட்டுலையும் காசு போடுவாங்க. அர்ச்சகர்களோட தட்டுல நம்ம ஏன் காசு போடுறோம்? சரி, கடவுளுக்காக சேவை செய்யறாரு அர்ச்சகர், அவருக்காக நம்மளால முடிஞ்சது ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ, வசதி படைச்சவங்க 50 ரூபா 100 ரூபான்னு கொடுப்பாங்க. ஸோ வசதி இல்லாத ஏழை மக்கள் 5 10 இந்த மாதிரி போடுவாங்க. அப்படி மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா, எல்லாரும் போட மாட்டாங்க. ஒரு 100 பேர் வராங்கன்னா அதுல குறைஞ்சது ஒரு 10ல இருந்து 15 பேர் தான் காசு போடுவாங்க. அப்படி அந்த தட்டுல வரக்கூடிய அந்த காசை அர்ச்சகர்கள் எடுத்துப்பாங்க. ஏதோ அவங்களுக்கு ஒரு செலவுக்கு ஆகும் இல்லையா, அப்படி எடுத்துப்பாங்க. ஆனா இப்ப அதுலயும் கை வைக்கிறது திமுக. இப்போ நான் ஒரு நோட்டீஸ் ஒண்ணு காட்டுறேன் பாருங்க. அந்த நோட்டீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அறநிலைத்துறை சார்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. மதுரையில தண்டாயுதபாணி கோவில், ஒரு முருகன் கோவில் இருக்குது. அந்த கோவில்ல வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அறநிலைத்துறை அதிகாரிகள் அர்ச்சகர்களோட தட்டுல வரக்கூடிய அந்த காசை அர்ச்சகர்கள் உண்டியல்ல போட்டுறணும், நீங்க எடுத்துக்கிட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டிருக்கிறாங்க. இந்த உத்தரவு வந்து எதை குறிக்குது அப்படின்னா, அர்ச்சகர்களுக்கு வரக்கூடிய அந்த காசையும் நாங்க தான் திருடுவோம், நீங்க எங்க கிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்ப இந்த இந்து அறநிலைத்துறை மூலமாக ஒரு உத்தரவை போட்டிருக்கிறது திமுக. அர்ச்சகர்கள் தட்டுல இருக்க காசையும் இவனுங்க தான் எடுத்துப்பானுங்களாம், உண்டியல்ல வர காசையும் இவனுங்க எடுத்துப்பானுங்களாம், குத்தகைக்கு விடுற காசையும் இவனுங்க கொள்ளடிச்சு பானுங்களாம், கடை வாடகை காசையும் இவனுங்க எடுத்துப்பானுங்களாம், எல்லாத்தையும் இவனுங்க எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு எதுவுமே செய்ய மாட்டானுங்க. இவனுங்க நோக்கமே என்ன அப்படின்னா, முழுவதுமாக இந்த அர்ச்சகர்கள் அப்படிங்கிற ஒரு இனமே இருக்கக்கூடாது, இந்து கோவில்கள்ல அர்ச்சகர்களை இல்லாம பண்ணணும் அப்படிங்கறது தான் இவனுங்களோட நோக்கம். அந்த ஒரு 5, 10 அவங்க தட்டுல விழுறது இவனுங்க கண்ணுக்கு உறுத்துது. இப்ப பண்டிகை நாட்கள்ல நிறைய பேர், அதிக பேர் 5 ரூபா 10 ரூபான்னு போட்டாங்கன்னா அதிகமா வருதே, அப்ப இவங்க நிறைய சம்பாதிக்கிறாங்களோ அப்படிங்கிற பேர்ல இவனுங்க வந்து நினைச்சிட்டு இருக்கானுங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா அர்ச்சகர்களுக்கு அந்த அளவுக்குலாம் வருமானம் எல்லாம் கிடையாது. இவனுங்க கொடுக்குற சம்பளமே பாத்தீங்கன்னா 3000ல இருந்து அதிகபட்சம் 6000 வரைக்கும் தான் அர்ச்சகர்களுக்கான சம்பளமே. அந்த தட்டுல வரக்கூடிய காசு ஏதோ அவங்க கை செலவுக்கு ஆகும். அந்த காசையும் வந்து இவனுங்க புடுங்குறானுங்க பாருங்க. இவனுங்கள்ட்ட இல்லாத காசாங்க, ஏற்கனவே உண்டியல் காசையும் எடுக்கிறானுங்க, எல்லா வகையான வருமானத்தையும் இவனுங்க எடுத்துக்கிறானுங்க அறநிலையத்துறை. இப்ப எத்தனாயிரம் கோடி வந்து இவனுங்களுக்கு வருமானம் வருது. அந்த உண்டியல் அந்த தட்டுல வரக்கூடிய அந்த காசு கூடமா உங்க கண்ணுக்கு உறுத்துது, அதையுமா கொள்ளடிக்க சொல்லி உங்க தலைவன் வந்து ஆர்டர் போட்டிருக்காரு. எதுக்கு இப்படி மானங்கட்ட? உண்மையிலே சொல்றேன், திமுக மாதிரி உலகத்திலேயே ஒரு திருட்டு கூட்டத்தை பார்த்ததே கிடையாது, ஒரு திருட்டு குடும்பத்தை பார்த்ததே கிடையாதுங்க. உலகத்துல எவ்வளவோ பேர் எவ்வளவோ கொள்ளடிக்கிறான், நிறைய கொள்ளக்காரன் இருக்கான். ஆனா திமுக மாதிரி ஒரு திருட்டு கூட்டத்தை இந்த உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. ஈவு இறக்கமே இல்லாம திருடுவாங்க. இப்ப மத்த இடங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா திருடனுக்கு கொஞ்சமாவது மனிதாபிமானம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ஆனா இவனுங்களுக்கு வந்து மனிதாபிமானம் கிடையாது, ஈவு இறக்கம் கிடையாது. அதாவது எவன் எப்படி போனா என்ன, எவன் செத்தா நமக்கு என்ன, நமக்கு காசு வருதா, பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வானுங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் திமுக காரனுங்க இருக்கானுங்க. அறநிலையத்துறைங்கிற பேர்ல அந்த கோவில்களை எந்த அளவுக்கு சிதைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிதைக்கிறானுங்க. இந்த அர்ச்சகர் தட்டுல வரக்கூடிய அந்த காசுக்கு குறி வைக்கிற நீ இத்தனாயிரம் கோடி கோயில்ல இருந்து வருமானம் வருது, அதுல எவ்வளவு பணத்தை கோயிலுக்காக நீ செலவு பண்ணிருக்க இப்ப சொல்லு? பல ஆயிரம் கோடி வருமானம் என்பது கோவில்கள் மூலமா வருது ஒரு ஒரு வருஷமும். 50,000த்திற்கும் மேற்பட்ட 50,000த்துல இருந்து 1,00,000 கோவில்கள் வரைக்கும் உன் கட்டுப்பாட்டுல இருக்கு. இவ்வளவு கோவில்கள்லயும் வரக்கூடிய அந்த வருமான தொகையை நீ என்ன பண்ற? அத்தனாயிரம் கோடியை எது எங்க செலவு பண்ற? கவர்மெண்ட்ல உண்மையிலே நீ எவ்வளவு கணக்கு காட்டுற? அந்த பணத்தை வந்து நீ சிதிலமடைந்த கோவில்களுக்கு செலவு பண்ணலாம், அல்லது கோவில்களுக்கு சொந்தமான பள்ளி கல்லூரிகள்லாம் நிறைய இருக்கு, அந்த பள்ளி கல்லூரிகளுக்கு செலவு பண்ணலாம். கோவில் சார்ந்த விஷயத்துக்கு தான் கோவிலோட வருமானத்தை செலவு பண்ணணும். ஆனா அந்த பணத்தை எடுத்துட்டு நீ எங்க யார்கிட்ட கொடுக்குற, அந்த பணத்தை நீ என்ன பண்ற, இது வரைக்கும் சரியான கணக்கு காட்டியிருக்கியா? இதை வந்து அறநிலைத்துறையை பார்த்து கேட்கிறோம், திமுக அரசாங்கத்தை பார்த்து கேட்கிறோம். இப்படி தொடர்ந்து இந்த கோவில் சொத்துக்களை மட்டும் கொள்ளையடிக்கிறீங்களே, ஏன் சர்ச்சில் கை வைங்க, மசூதியில கை வைங்க, உங்களுக்கு தைரியம் இருக்கா? இந்து அறநிலையத்துறைன்னு பேர் வச்சு ஒரு துறையை உருவாக்கி இருக்கீங்க, இஸ்லாமிய அறநிலையத்துறைன்னு ஒண்ணு உருவாக்குங்க, அல்லது கிறிஸ்தவ அறநிலையத்துறைன்னு ஒண்ணு உருவாக்குங்க. அதை உருவாக்குறதுக்கு திமுகவுக்கு தைரியம் இருக்கா? சர்ச்சில் வரக்கூடிய வருமானத்தை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? மசூதியில வரக்கூடிய வருமானத்தை எடுப்பதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? சர்ச்சு மசூதியிலலாம் வந்து காசே வாங்க மாட்டாங்களா? எல்லா இடங்களிலும் பணம் தான், அனைத்து மதங்களிலும் வந்து பணம் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு இப்ப சர்ச்லயும் மசூதியிலுமே காசு வந்து பக்தர்கள்ட்ட வாங்குறாங்கன்னா அந்த சர்ச்சு மசூதிக்கான நிர்வாக செலவுன்னு ஒண்ணு இருக்கும், அதுக்காக வந்து கட்டணம் வசூல் பண்றாங்க. அப்ப கோவில்கள்லயும் அப்படித்தானே. கோவில்ல நீ உண்டியல் வச்சு திருடுறிய, ஒரு சின்ன கோவிலா இருந்தாலும் ஒரு கோவிலுக்கு குறைஞ்சது 4-5 உண்டியல் வச்சிருக்க. எதுக்கு இந்த மானங்கட்ட பொழப்பு? இந்த பொழப்புக்கு என்னத்த சொல்றது? இவங்களை வந்து எவ்வளவு திட்டுனாலும் இவங்களுக்கு சூடு சொரணை கிடையாது, இவங்களுக்கு ஓட்டு போடுற இந்த மக்களுக்கும் புத்தி வர்றதும் கிடையாது. அர்ச்சகர்கள் தட்டுல விழுற அந்த 5-10 காசை கூட திருடணும்னு நினைக்கிறிய? உன்கிட்ட எத்தனை லட்சம் கோடி இருக்கு, ஸ்டாலின்ட்ட எத்தனை லட்சம் கோடி இருக்கு, அப்புறம் கனிமொழி கிட்ட எத்தனை கோடிகள் இருக்கிறது, தயாநிதி மாறன் கலாநிதி மாறன்ட்ட எவ்வளவு இருக்கு, மு க அழகிரிட்ட எவ்வளவு இருக்கு, ஒட்டுமொத்த கருணாநிதி குடும்பத்துக்கிட்டையும் எத்தனை கோடிகள் சொத்து இருக்கு, எத்தனை லட்சம் கோடி சொத்து இருக்கு. எதுக்கு இப்படி தேவையில்லாம வந்து அடுத்தவன் காசுக்கே ஆசைப்படுறீங்க? எவனுமே வந்து இங்க வாழக்கூடாது, எவனுமே இங்க தொழில் பண்ணக்கூடாது, எவனுக்குமே வருமானம் வரக்கூடாது, எல்லாத்தையுமே வந்து இவனுங்க தான் வச்சுக்கணும். டிவி கேபிளா இவனுங்க கண்ட்ரோல் தான், டிவி சேனலா இவனுங்க கண்ட்ரோல் தான், சினிமாவா இவனுங்க கண்ட்ரோல் தான். அப்புறம் வந்து இன்னும் இந்த இப்போ இவங்க துர்கா ஸ்டாலின் சொந்தமா வந்து ஒரு வாட்டர் பாட்டில் கம்பெனி கூட இருக்கான், ஸ்பிரிங் வாட்டரா, அதுலயும் பாத்தீங்கன்னா இவனுங்க தான்.
இப்படி தமிழ்நாட்டுல எவனுமே தொழில் பண்ணக்கூடாது. ரியல் எஸ்டேட்டா அதுலயும் இவனுங்க தான். எல்லா தொழிலையும் வந்து நாங்க தான் எடுத்துப்போம், எல்லா தொழிலையும் வரக்கூடிய வருமானம் எங்களுக்கு தான் வரணும்னு இப்படி காசு காசுன்னு அலையிறானுங்க. இவ்வளவு காசையும் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறானுங்க? ஏற்கனவே லட்சக்கணக்கான கோடி சேர்த்து வச்சுட்டானுங்க, இன்னமும் புடுங்கிட்டு இருக்கானுங்க பாருங்களேன். 5 10 கூட விட மாட்டானுங்க, புடுங்கி திங்கிறானுங்க. ஏற்கனவே வந்து இவனுங்க செலவு பண்ற பணம், இவங்க குடும்பத்துக்கு தேவையான செலவு எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த அமைச்சர்கள் தான் வந்து போட்டுக்கிறாங்க. இது திமுக குடும்பத்துக்கு வந்து இந்த காய்கறி வாங்கி கொடுக்கறதுல இருந்து, காருக்கு பெட்ரோல் போடுறதுல இருந்து எல்லாமே வந்து இந்த அமைச்சர்கள் தான். இந்த சேகர் பாபு மாதிரியான அல்லக்கைகள் நிறைய இந்த திமுக குடும்பத்தை சுத்தி இருக்கும். இந்த அல்லக்கைகள் தான் வந்து செலவு பண்ணுது. இவனுங்க ஒத்த ரூபா கூட எடுக்க மாட்டானுங்க. உதயநிதி காருக்கு பெட்ரோல் போடுறது, உதயநிதி வீட்டுக்கு சாப்பாடு காய்கறி வாங்கி கொடுக்கறது, வீட்டு செலவு பாத்துக்கிறது, கரண்ட் பில்லு முத கொண்டு இவங்க கட்டுறானுங்களா? எல்லாமே வந்து இந்த அமைச்சர்கள்ட்ட இருந்து புடுங்க வேண்டியது. ஒரு ஒரு அமைச்சரும் வந்து இவ்வளவு ரூபா பணம் கொடுத்துடணும். ஒரு ஒரு துறைக்கும் ஒரு ஒரு அமைச்சரை ஒதுக்கியிருக்காங்க இல்லையா, அந்தந்த துறையை சேர்ந்த அமைச்சர்கள் அந்தந்த துறையில பணத்தை கொள்ளடிச்சு திமுக குடும்பத்துக்கிட்ட கொடுக்கணும். இதை தானே பண்றீங்க. 24 மணி நேரமும் எப்படி பணத்தை கொள்ளையடிக்கலாம்னு மட்டுமே யோசிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னா அது திமுக கூட்டம் தான். இந்த உலகத்திலே வேற யாருமே கிடையாது. கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம, மனசாட்சி இல்லாம அந்த அர்ச்சகர்களோட தட்டுல வரக்கூடிய அந்த 5 10 கூட திருடணும்னு நினைக்கிறீங்களே, உங்க புத்திய வந்து எதால கொண்டு போய் அடிக்கிறது? இதுக்கு மேல வந்து சொல்ல முடியல. டீசெண்டா இவ்வளவுதான் பேச முடியும் யூடியூப்ல. அந்த அர்ச்சகர்கள் தட்டுல வரக்கூடிய காசை கூட இவங்க கொள்ளடிக்கிறானுங்க அப்படின்னா, அப்ப இந்துக்கள் இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த திமுகவை முழுவதுமாக நாம அகற்றணும். இப்படியே போச்சு அப்படின்னா கோவிலே இருக்காது, சரிங்களா? கோவில்களை கூட மாற்று மதத்தை சேர்ந்தவங்களுக்கு எழுதி வச்சிருவானுங்க இவனுங்க. கவர்மெண்ட் கோயில் வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் சொந்தம், மன்னர்களோட வாரிசுலாம் இல்ல, அதனால கோவில் எல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு சொந்தம்னு சொல்லி இன்னைக்கு எடுத்து வச்சிருக்கானுங்க. எப்படியெல்லாம் வந்து இந்த இந்துக்களை முட்டாளாக்குறாங்க பாருங்க இந்த திமுக அரசு. சோ இந்துக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, திமுகவை எப்படி அகற்றுவது, 2026ல திமுகவை எப்படியாவது அழிக்கணுங்கிற ஒரு முடிவோட வரக்கூடிய தேர்தலை சந்திங்க. இந்த அர்ச்சகர்களுக்கு எதிராக தொடர்ந்து இவனுங்க செய்யக்கூடிய விஷயங்கள், கோவில்களுக்கு எதிராக இவர்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய அந்த அராஜகங்கள், இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு இந்துக்கள் மனசுல வச்சுக்கிட்டு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை வந்து எதிர்கொள்ளுங்க. 2026ஆம் ஆண்டோடு திமுக அழிய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.